Bigg Boss நிகழ்ச்சியில ஓவியாக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆதரவு இருந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியே ஓவியாக்காக தான் ஓடிட்டு இருக்குங்கிற மாதிரி இருக்குது ஓவியாக்கான ஆதரவு. இது எல்லாத்துக்குமே காரணம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஓவியா ஓவியாவா இருக்காங்க. எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம தெளிவா பேசுறாங்க. மத்தவங்கள்ட்ட கோல் மூட்டி விடுறது, தேவையில்லாததை பேசுறதுன்னு எந்த பழக்கமும் கிடையாது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருக்காங்க. இதனால இளைஞர்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஓவியாவை ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஓவியாக்காகவே பிக் பாஸ் பார்க்கக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிருச்சு. சமூக வலைதளங்களையும் ஓவியாக்கு ஆதரவா மீம்ஸ் எல்லாம் பறக்குது. இந்த நிலையில சூர்யாவோட படத்தலைப்பான தானா சேர்ந்த கூட்டங்கிறது ஓவியாக்கு தான் பொருத்தமா இருக்கும்னு மீம்ஸ்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல தெரிக்குது. இப்படி சூர்யா படத்தோட டைட்டில் ஓவியாக்கு தான் பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மைதாங்க. எவ்வளவோ நடிகைகளுக்கு அவங்களுடைய அழகுக்காகவும் அவங்களுடைய திறமைக்காகவும் நிறைய ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். ஆனா முதல் தடவையா ஓவியாக்கு தான் அவங்களுடைய குணத்துக்காக இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் சேர்ந்திருக்கு. தானா சேர்ந்த கூட்டங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமானவங்க தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.